ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குளிக்க போகிறேன். ஏன்னா எல்லாரும் இவ்வளோ நாள் கமாண்ட்ல என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, என்னடா ஆளும் மண்டை ஆளுகளும் மாசம் இருக்கே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான், இந்த குளியல் பொடியை போட்டு தான் நான் குளிச்சிட்டு இருக்கேன். அதாவது இது வந்து மகிழ்ச்சிங்கிற பிராண்ட்லேருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை போட்டு குளிச்சிங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், ஹெல்த்தியானது தான். இந்த ஷாம்பு போட்டு தான் குளிச்சிட்டு இருக்கேன். இதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் கிடையாது. என்னோட
முடியெல்லாம் நல்லா கருங்கருன்னு நல்லா இருக்கா? முடி கொட்டாது. இந்த மாதிரி செம்பட்டையெல்லாம் இருக்கா? என் முடியை பார்த்துருக்கீங்களா? நல்லா கருங்கருன்னு இருக்கா. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன உன் மண்டையில என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆளு பளபளன்ட்டு இருக்கேன், ஹேர் ஸ்டைல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. ஸோ அதுக்கெல்லாம் இந்த ஷாம்பு தான் காரணம். ஸோ இதான் எப்படி யூஸ் பண்ணணும்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு அந்த குளியல் பொடி எப்படி யூஸ் பண்ணணும்னா, பார்த்துக்கோங்க. இதுல இருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டு கொஞ்சோட தண்ணி நல்லா கட்டியாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். சரிங்களா? நல்லா கட்டியாக வர அளவு மிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் தான், எந்த ஒரு சைட் எஃபெக்டும் வராது. ஸோ நேச்சுரலாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. நல்லா கட்டியாக மிக்ஸ் பண்ணணும். இன்னும் தண்ணி ஆட் பண்ணணும். சோப் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் கூட நல்ல ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா சோப் யூஸ் பண்ணி சில பேருக்கு இந்த ஸ்கின்ல ப்ராப்ளம் வருமா, சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதுதான் என்னோட பாத்ரூம். மாசா இருக்கும். ஸோ நேச்சுரலாக இருக்கும். சின்ன வயசுல இருக்கும்போதே கட்டிட்டாங்க. பார்த்தீங்களா? ஜம்முன்னு நேச்சுரலாக இருக்கும். இதை போட்டு தான் குளிக்கணும். உங்கள் ஸ்கின் டோன் கூட மாறலாம். ஜம்முன்னு இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு குளிக்கும்போது தேய்ச்சி குளிக்கணும் உடம்பெல்லாம். ஷாம்பு வந்து நார்மல் ஷாம்பு தான். இதை போட்டீங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரலாக இருக்கும். இந்த எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாமே ஆர்கானிக்கான பொருள் தான் ஷாம்பு தயாரிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி, இதோட பிராண்டோட பேர் வந்து மகிழ்ச்சி. நான் இதோட டீடைல்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன். நீங்கள் இப்போ வந்து நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம்.
ஐயோ சீக்கிரம் குளியம்மா.
தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும். எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க. இதை கையில் எடுத்துட்டு கொஞ்சம் போல எடுத்துட்டு நல்லா கையில தேய்ச்சிக்க வேண்டியது. இதெல்லாம் நுரலாம் வராது. ஏன்னா ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே செய்யல. நம்ம வந்து நேச்சுரலான ப்ராடக்ட் வச்சு தான் செஞ்சிருக்கோம். அதனால நுரலாம் வராது. ஆனால் நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட். சோப்லாம் யூஸ் பண்ணுறதுல இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வந்து மென்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக இருக்கு. ஸோ ரெண்டுமே இருக்கு. நான் அதையுமே உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நம்ம முகமெல்லாம் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸுக்கும் போடலாம். இப்போ வந்து இந்த ஷாம்பு யூஸ் பண்ண போறேன். இதை வந்து அப்படியே டேரக்டாக மண்டையில அப்ளை பண்ண வேண்டியது. இதோட வாசனையே நல்லா இருக்கு. இதை யூஸ் பண்றதுனால டேண்ட்ரஃப் பொடுகுலாம் வரவே வராது. அப்படியே அவங்க முடி வந்து கருங்கருன்னு நல்லா அடர்த்தியா நிறைய வளரும். ஸோ இந்த ஷாம்புலாம் நல்ல ஒரு இதுங்க. முடி கொட்டாது. எனக்கு முதல்ல முடி ரொம்ப கொட்டுது. பாருங்க, முடி கொட்டதே இல்லை. ஒரே ஒரு முடி முடியே கொட்டாது. எனக்கு கிட்டத்தட்ட ரெகுலராக அந்த ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கனாலே ரெகுலராக இதான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ அதனால இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஆர்கானிக் இறங்கியாச்சு. ஸோ இன்னும் நிறைய இருக்கு, அதை கொண்டு வரேன். நம்ம வந்து நார்மலான ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நம்ம கண்ணெல்லாம் எரியும், ஒரு மாதிரி கண்ணு எரிச்சலாக இருக்கும். ஸோ இந்த ஷாம்புலாம் யூஸ் பண்ணும்போது அந்த பிரச்சனையே கிடையாது. கண்ணுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது. தைரியமாக யூஸ் பண்ணலாம். நோ சைட் எஃபெக்ட், ஜம்முன்னு இருக்கும்.
மடக்கி அப்புறம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம வந்து 1 மந்த்தாக இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கு. ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு ரொம்ப முடி கொட்டும், என்னடா இது இப்படி பண்ணுது அப்படின்ட்டு இருக்கும்போது தான் நான் ரீசெண்டாக இவங்க பேஜை பார்த்தேன். பேஜை பார்த்த உடனே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு தான் ஆர்டர் போட்டேன். இது அது இதுன்ட்டு இதெல்லாம் செம ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடி கொட்டாது, அப்புறம் நல்லா கருங்கருன்னு இருக்கா என்ன முடி. அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன நீ ஷாம்பு யூஸ் பண்ணி உன் முடி ஏன் நல்லா கருங்கருன்னு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போதெல்லாம் இதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு முடியெல்லாம் அவ்வளோவா உதிர்றது கிடையாது, கருங்கருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குளியல் பொடி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஒரு ஹெல்த் பெனிஃபிட்னா, நமக்கு ஃபேஸில் வந்து அந்த பருவெலாம் இருக்காது பாருங்களேன். நல்லா க்ளோவாக நல்லா ஒரு பரு இல்லாமல் நீட்டாக இருக்கும் என் ஃபேஸு, அந்த மாதிரி வந்துடும். இதை வந்து ஒரு மாசமாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே ஒரு மாசமாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உடனே எனக்கு ரிசல்ட். ஃபர்ஸ்ட் வந்து ஹீட்டுக்கு இங்கிட்ட அணை கட்டி வரும், இங்கே ஒரு கட்டி வரும். இப்போலாம் அதெல்லாம் வர்றது கிடையாது. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கையெல்லாம் அங்கே பாருங்க, கையிலலாம் எனக்கு இங்கிட்டலாம் ஒரு மாதிரி பொக்கலம்லாம் வருங்க. பொக்கலம் மீன்ஸ் எப்படி சொல்றது, பரு மாதிரி வரும், அந்த ஹீட்டுக்கு வரும். அதெல்லாம் இப்போலாம் வர்றதே கிடையாது. எல்லாம் அந்த குளியல் பொடியோட மகிமை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு.